Hi viewers, Pulwama தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தான் எல்லைக்குள் நடத்திய தாக்குதலில் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை போல 100% வெற்றிகரமாக முடிந்தது என்பதை மத்திய அரசு கஜேந்திர சிங் உறுதிப்படுத்தியுள்ளார். புல்வாமா தாக்குதலில் 48 CRPF வீரர்கள் உயிரிழந்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய ராணுவம் பாகிஸ்தான் எல்லையில் பெரும் தாக்குதலை நடத்தியது. விதிமுறைகளை இந்திய விமானப்படை மீறியதாக பாகிஸ்தான் ராணுவம் இன்று காலை முதல் புலம்பத் தொடங்கியது. இதன் மூலம் அதிரடி சம்பவத்தை இந்திய ராணுவம் செய்திருப்பதே உறுதியாகிறது. 2 மிராஜ் 2000 என்ற ஜெட் போர் விமானம் 1000 கிலோ எடை கொண்ட வெடிகுண்டுகளை தீவிரவாத முகாம் மீது வீசியது. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை போன்றே நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் 100% வெற்றிகரமாக முடிந்தது என்பது உறுதி செய்யப்பட்டது. ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பின் முகாம்கள் மீது லாகர் இ தாய்பா மற்றும் முகல்தீன் அமைப்புகள் முகாம் மீதும் இன்று தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. இந்த சம்பவம் குறித்து மத்திய விவசாயத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் தனது ட்விட்டர் பக்கத்தில் எல்லை தாண்டி இந்திய விமானம் படை வான்வழி தாக்குதல் நடத்தியதால் தீவிரவாதி முகாம் முழுமையாக அழிக்கப்பட்டது என்று உறுதி செய்தார். நிலையில் இதனை அறிந்து தமிழகத்தில் பலரும் இந்திய இராணுவத்தை பாராட்டி வருகிறார்கள். போர் மீது எனக்கு விருப்பமில்லை, ஆனால் தீவிரவாதத்தின் மீது தீ வைப்பதை தவிர வேறு வழி இல்லை. ஆகாய வீரர்களோ சாகச சூரர்களோ அண்ணாந்து பார்த்து வணக்கம் சொல்கிறோம் என தனது ட்விட்டர் பக்கத்தில் கவிஞர் வைரமுத்து இந்திய இராணுவத்திற்கு ராயல் சல்யூட் அடித்துள்ளார். இந்திய இராணுவத்தின் இந்த துணிச்சலான செயலுக்கு நாடெங்கும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் குவிந்து வருகிறது. இந்நிலையில் kamal, ரஜினி, வைரமுத்து ஆகியோர் இந்திய இராணுவத்தை செயலை மெச்சியுள்ளார்கள். பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்களை அழித்துவிட்டு பத்திரமாக திரும்பி வரும் இராணுவ வீரர்களை நினைத்து பெருமை கொள்கிறோம், அவர்கள் எங்களது ராயல் சல்யூட் என்று கமலும் வீரமான இந்தியா என்று ரஜினியும் ட்வீட் செய்து கவிஞர் வைரமுத்து வழக்கம் போல தமது கவிதை நடையில் போர் மீது விருப்பமில்லை, ஆனால் தீவிரவாதத்தின் மீது தீ வைப்பதை தவிர வேறு எந்த வழி இல்லை. ஆகாய வீரர்களோ ஆகாச சூரர்களோ அண்ணாந்து பார்த்து வணக்கம் சொல்கிறோம் என்று பகிர்ந்துள்ளார். இந்த செய்தி இந்தியா முழுவதும் பரவி மிகுந்த உற்சாகம். தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்றது நம்மளுடைய வாக்கு. எப்பயுமே எந்த ஒரு போர் வந்தாலும் நேருக்கு நேர் எதிர்த்து நின்று நெஞ்சில் குண்டு வாங்கி செத்தா தான் வீரம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நம்ம தமிழர்கள். அதில் 2 பேர் பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஒரு பதிலடி ரொம்பவே முக்கியமானதாக கருதலாம். அவங்களுடைய கஷ்டங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அது ஒரு ஆறுதலாக இருக்கும். இந்திய இராணுவம் இந்த போரை மேற்கொண்டது இந்தியாவுடைய இராணுவ வலிமையும் இந்தியா பத்திரமா இருக்குது அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகவும் இருக்கலாம். மேலும் நம்மளாம் வீட்டில் நல்லபடியாக தூங்குறதுக்காக அவங்க அங்கே பாடுபட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.